Hello viewers, Iyer's Recipe நான் பானு சங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி உருண்டை குழம்பு வைக்கிறேன் புளியில் போட்டு. அதை டைரெக்டாக புளியில் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளி, நல்ல பெரிய எலுமிச்சங்காய் சைஸு புளி, ஒரு தக்காளி, ரெண்டையும் நல்லா வேக விட்டு புழிஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து அதுக்கு சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, இது ஆஸ் யூஷுவல் இன்க்ரீடியன்ஸு. இப்போ வந்து இதில் வந்து நான் நல்ல ஒரு பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி பருப்பு போட்டிருக்கேன், துவரம் பருப்பு. இதோ இந்த கரண்டியால் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். இதில் இது கூட நல்ல தலையோட, எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தலையோட போட்டிருக்கேன். போட்டு அதுக்கப்புறமா வந்து ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூன், பெரிய ஸ்பூன், மீடியம் சைஸ், இதோ இந்த சைஸ் ஸ்பூனால் கடலை பருப்பு அதில் போட்டு ஒரு அஞ்சாறு மிளகா வத்தல் காரத்துக்கு இதை போட்டு நல்லா ஊற வச்சு வடிய வச்சிடணும். வடிய வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில், இதை வந்து சின்ன மிக்சியிலேயே நான் அரைச்சிட்டேன், எனக்கு அவ்வளோதான் அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா அரைச்சிட்டு அதோட நீங்கள் அரைக்கும் போது ரெண்டு கருவேப்பிலை தழையை போட்டுக்கோங்க. ஜாஸ்தி போட்டேன்னா கலர் மாறிடும், அதனால ரெண்டே ரெண்டு தழையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா கொர கொரன்னு அரைக்கணும். கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வழிக்கும் போது அதில் ரெண்டே ரெண்டு அரிசி மாவு, ஒரு சின்ன ஸ்பூனால் அரிசி மாவு, அதுக்கப்புறமா வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு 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 ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ விட்டு அரைச்சி வழித்து எடுக்கணும். ஏன்னா அது வந்து இந்த பிரியாமல் இருக்கிறதுக்காக வேண்டி. இப்போ வந்து இதை பாருங்க, இந்த மாதிரி அழகாக கோலி குண்டு சைஸுக்கு உருட்டியிருக்கேன். நீ வந்து நீங்கள் வந்து அவ அவ ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து எனக்கு கொஞ்சமாக இருக்கிறதுனால இந்த குட்டியாக உருட்டினேன். சப்போஸ் ஃபேமிலி பெருசாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக போட்டு இன்னும் கொஞ்சம் புளியோட குவான்டிட்டியும் கூட போட்டு கொஞ்சம் பெருசாக உருட்டிக்கலாம். எப்படி சௌகரியமாக அவ அவளுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பாருங்க, சட்டியில் நல்லெண்ணெய் காய வச்சுருக்கேன். இதுக்கு வெறும் கடுகு மட்டும் போதும். இதை பாருங்க, இது வெடிச்சாச்சு அப்படின்னா கடுகு வெடிக்கணும். கடுகு வெடிக்காம எதுவும் பண்ணக்கூடாது. கடுகு வெடிக்கணும். வெடிச்சுட்டு அரைக்கும் போது இந்த பருப்பு உருண்டைக்கும் பருப்பு பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. குழம்புக்கு நான் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுப்பேன். இப்போ வந்து இந்த புளி தண்ணிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பொடியை வந்து இதில் போட்டுடணும். போட்டு உடனே புளி தண்ணி ஊற்றணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க கலர் மாறிடும் அது. இப்போ வந்து இது கொதிக்கணும். நல்லா கொதிக்க கொதிக்கும் போது தான் இந்த உருண்டையை போடணும், இல்லைன்னா அப்படியே போடக்கூடாது. போட்டெல்லாம் கரைஞ்சி போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக போடணும். இப்போ அதே போல் இந்த வந்து இலை கரண்டியால் தான் இதை கலரணும். இந்த பாருங்க, இந்த சாத்து கரண்டியால் தான் கலரணும், இல்லைன்னா அது உடஞ்சிடும்.
மஞ்சள் பொடி போட்டாச்சு. அடுத்தது கிள்ளின பெருங்காயம், உப்பு போட்டுடலாம். பருப்பு இதை அரைக்கும் போது இதுக்கு ஃபிஃப்டி ஆஃப் தான் உப்பு போடணும். ஆஃப் உப்பு சாம்பார்ல இருக்கும், ரெண்டும் சேர்ந்தா ஃபுல் ஆயிடும் உங்களுக்கு. நீங்க இதுலயே முழு உப்பு போட்டுட்டு இதுலயே முழு உப்பு போட்டெல்லாம் கரிச்சு போயிடும். அதனால அது ஜாக்கிரதையா கம்மியா இருந்தா கூட பரவாயில்ல, ரெண்டுலயும் நம்ம வேணும்னா டேபிள் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இதுக்கும் நான் அரை உப்பு தான் போடுறேன். இதுக்கு அரை உப்பு போட்டு அரைச்சிருக்கேன், இதுக்கும் அரை உப்பு தான். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கூட வச்சுக்கணும். அதே போல இலுப்பச்சட்டி, இதை பாருங்க, கிள்ளின பெருங்காயம் போடுறேன். இந்த இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இதுக்கு தண்ணி ஊற்றினாதான் அது நல்லா வேகும். இதுவாக பண்ணி வேகும் அது. இப்போ பாருங்க எப்படி கொதிக்கிறது, நல்லா வெட்டியே தலைக்கிறது. அது எப்படி இருக்கிற இந்த சமயத்தில் போடணும். அந்த சமயத்தில் கொஞ்சம் கேஸை பெருசாக வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசாக வச்சிடாது. அதுக்கப்புறமா கம்மியாக்கிடலாம் நம்ம. அதை பாருங்க, ஒன்றொன்னா போடணும் உருண்டையை. நாலு நாலு உருண்டையாக போட்டால் போதும். மொத்தமாக போட்டேன்னா மொத்த கட்டிக்கும். இந்த பாருங்க, அது முதந்துண்டு வரும். நம்ம போடுற உருண்டை மேலே முதந்துண்டு வரும். இது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸும் வேணும். ஒரு சிலர் வேக விட்டு வேக விட்டு போடுவா. அப்படி வேக விட்டு போடுற பட்சத்தில் அது கொஞ்சம் அந்த இதெல்லாம் ப பருப்பு உருண்டை வந்து கடக்காயிடும் அப்படியே. அப்போ அந்த பருப்பு உருண்டையோட இந்த பருப்போட இது வந்து சத்து இறங்காது உள்ள. அதே போல போட்டுட்டு உடனே கலரவும் கூடாது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இது பண்ணும், அதை ஹேண்டில் பண்ணும். அப்புறம் ஒரே இடத்துல போடக்கூடாது, நாலா பக்கமும் போடணும். இதெல்லாம் தான் வந்து டிப்ஸு. எங்க அம்மா பண்ணும்போது இது பண்ணும்போது நல்ல பெரிய கச்சட்டியில பண்ணுவா. எங்க ஃபேமிலி பெருசு வேற, அதனால நல்லா பெருசு பெருசாக தான் உருட்டுவா. நான் தான் அந்த காலத்துல மிக்சி எல்லாம் கிடையாது நான் குழந்தையா இருந்த போது. அதனால அம்மியில தான் அரைப்பேன். அரைச்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி பண்ணுவேன். அதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். எங்க அம்மா வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவா. எங்க அம்மா சூப்பரா இருக்கும் சமையல். எங்க அம்மாவோட சமையல் ரெப்படேஷனே வராது. க ஒன்றும் இருக்கிற சாமானை வச்சுட்டு எங்க அம்மா பண்ணுவாளை விழிஞ்சு எக்ஸ்ட்ரா ஒரு சாமானும் வெளியில வாங்கவே மாட்டா.
அது மேலே வரணும், அழகாக கொதிச்சு மேலே வரணும். இந்த ஒன்றா வருது பாருங்க, தெரியறதா? இந்த பாருங்க, பார்த்தா எப்படி வருது இது. இப்போ இந்த தண்ணி வந்து தானாக அந்த பருப்பும் இறங்கிட்டு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கம்மியாயிடும். அப்புறம் இந்த பருப்பு அரைச்சிட்டு கூட நம்ம போய் தண்ணியே விடக்கூடாது. தண்ணி விடாமல் நல்லா கெட்டிப்பட்டு அரைக்கணும். தண்ணியை தண்ணியை விட்டோம்னா அது உருண்டை பிடிக்க வராது. அதுக்கப்புறம் அதை மிக்சியை நல்லா அரைச்சிட்டு அந்த தண்ணியையும் கொட்டக்கூடாது. நல்லா கொஞ்சம் தண்ணி கூட இருந்தாலும் பரவாயில்ல, ரசம் வைப்போம் இல்லையா, ரசத்தில் அந்த தண்ணை ஊற்றினா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் அது. நீங்கள் இதுக்குன்னு அரைச்சி விட்டா கூட உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு தெரியாது. ஆனால் இதை அலம்பி விட்ட ஜலம் அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. ஒன்றொன்னா பொறுமையாக போடணும். இந்த பாருங்க, எல்லா உருண்டையும் போட்டுட்டேன். நல்லா ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு தான் அதை கலரணும். அப்போ தான் அது வெந்து கொடுக்கும். இங்கே பாருங்க, எல்லா உருண்டையும் போட்டு நல்லா கொதி வந்துடுத்து. எப்படி எப்படி வந்திருக்கு பாருங்க, கரையாம முஷு முஷா இருக்கு பாருங்க. இந்த பருப்போட எசன்ஸ் வந்து இதுல இறங்கி இறங்கிட்டுன்னா இந்த பாருங்க குழம்பு வந்து திக்காயிடும். இந்த பரு பருப்பு உருண்டை வந்து வேகிறது தான் கணக்கு உங்களுக்கு. ப குழம்போட பச்சை வாசனை போயிடும். ஸோ அது வேகிற நாளைக்கு அந்த பச்சை வாசனை போயிடும், அவ்வளோதான். கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தாளிச்சு கொட்டுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். நல்லா முடிச்சதுக்கு அப்புறமா மேலாக வந்து நல்லெண்ணெயை விடுங்க, வாசனையாக இருக்கும். இதுக்கும் ரெண்டு கருவேப்பிலை போடலாம். நான் வந்து போடலை, ஏன்னா எனக்கு கலர் மாறிடும் அப்படின்னு ஒரு ஒரு தாட்டு, அதனால நான் போடலை. மற்றபடி கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை உடம்புக்கு நல்லது வேற. இப்போ பாருங்க, இலுப்பச்சட்டிலேருந்து பவுலில் மாற்றிட்டேன், சர்விங் பவுலில். மேலாக ஒரு முட்டை, ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன், இந்த இதே ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றினா போதும். அத்தனை எவ்வளோ உருண்டை போட்டிருக்கேன் அத்தனையும் ஒன்று கூட கரையில பாருங்க, எல்லாம் மூச்சு மூச்சா அப்படியே வந்திருக்கு. அதே போல் குழம்போட கன்சிஸ்டன்சி எவ்வளோ திக்காக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி புளியில் டைரெக்டாக ஊற போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பருப்போட எசன்ஸு புளி தண்ணியில் இறங்கும். புளி தண்ணி அந்த சாம்பார் பொடி அதோட எசன்ஸு பருப்பில் போகும். அதனால தான் உப்பு கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி போடணும் அப்படின்னு நான் சொல்கிறது. இப்போ வந்து கரெக்டாக நன்னா வந்திருக்கு. கரெக்டு உப்பு உரப்பு எல்லாம், அப்புறம் அந்த கன்சிஸ்டன்சி எல்லாமே ரொம்ப நன்னா இருக்குது. இது ஆக்சுவலி இந்த உருண்டையை வந்து குழம்பு விட்டுன்னு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு முட்டை நல்லெண்ணெயை விட்டுட்டு வெறும் சாத்துல இந்த உருண்டையை அப்படியே பொடிச்சு போட்டுன்னு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அது நிறைய பேருக்கு அது தெரியாது. எங்கள் அம்மா அதெல்லாம் சொல்லி கொடுப்பா பார்த்து பார்த்து, இந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிட்றது கூட ஒரு ஆர்ட்டு தான் உங்களுக்கு. அதை பார்த்து நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டிஷ்ஷோட கூடிய சீக்கிரம் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.